அல்லாஹ் கூட திருமறையிலே அவ்வளவு அழகான கொள்கையை சுமந்த, கலப்படமற்ற ஒரு கொள்கையை சுமந்த நேர்மையான ஒரு மனிதரை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீலல் கல்பி லம் ஃபத்து மின் ஹவுலிக். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாகத்தான் நீங்கள் அந்த மக்களோடு மென்மையாக நடந்து கொண்டீர்கள். நீங்கள் மட்டும் கடின சித்தமுடையவராகவும் மோசமான வார்த்தை பேசக்கூடியவராகவும் இருந்திருந்தால் எப்பொழுதோ உங்களை விட்டவர்கள் விரண்டு ஓடியிருப்பார்கள். அர்த்தம் என்ன? நல்ல கொள்கையை சுமந்திருந்தாலும் சரி, உண்மையான கொள்கையை சுமந்திருந்தாலும் சரி, நபி அவர்களை போன்ற ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும் சரி, மென்மை உபயோகிக்கப்படவில்லை என்று சொன்னால் மக்கள் என்ன செய்து விடுவார்கள்? விரண்டு ஓடி விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்படி நிறைய நட்பண்புகள் இஸ்லாம் வலியுறுத்திய அதே நேரம் சில மோசமான பண்புகள் இருக்கின்றன. நீங்கள் எவ்வளவுதான் நட்பண்பு உடையவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் அகலாக்குடையவராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு குணம் போதும் உங்களது எல்லா நட்பண்புகளையும் அப்படியே குழி தோண்டி புதைப்பதற்கு. அப்படிப்பட்ட மோசமான பண்புகளில் மிக மோசமான ஒரு பண்பாக இஸ்லாம் அடையாளப்படுத்துவது கோபம் என்கின்ற ஒரு பண்பு. மிக மோசமான ஒரு பண்பாக இஸ்லாம் எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறது. நீங்கள் எவ்வளவு பெரிய தர்மசாலியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நற்கொடை முறையவராக நீங்கள் இருந்தாலும், அல்லது மக்களிடத்திலே உங்களுக்கு சரியான ஒரு பெயர் இருந்தாலும், இந்த கோபம் என்ன செய்துவிடும்? அவைகள் அனைத்தையும் மறைத்து உங்களை மோசமான ஒருவராக என்ன செய்துவிடும்? மக்களுக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்திவிடும். இது கோபத்துடைய இயல்பு. நீங்கள் எப்பொழுது கோபப்பட்டாலும் உங்களது தர்ம குணம் மறைந்துவிடும், இரக்க குணம் மறைந்துவிடும், உங்களது பணிவான குணம் மறைந்துவிடும், உங்களது நேர்மையான குணம் மறைந்துவிடும், உங்களது நல்ல வார்த்தைகள் மறைந்துவிடும், அறிவு மழுங்கிவிடும், எல்லா விஷயம் என்ன செஞ்சிடும்? இந்த கோபம் என்கின்ற பண்பு உங்களிடத்திலே வந்து விட்டது என்று வையுங்கள், உடனே அதுதான் என்ன செய்யும்? மக்களுக்கு ரீச் ஆகும். எனவே இந்த கோபம் என்கின்ற பண்பு நீங்கள் எவ்வளவு பெரிய நற்குணமுடையவராக இருந்தாலும் அத்தனையும் மோசமாக காட்டக்கூடிய ஒரு ஊடகம். அதனால கோபத்தை பற்றி இஸ்லாம் என்ன செய்கிறது என்று சொன்னால் மிகவும் எச்சரித்து சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் வீடுகளிலே நம்ம பார்த்திருப்போம், நாடுகளிலே பார்த்திருப்போம். சில மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள், நிறைய தர்ம குணமுடையவராக இருப்பார்கள், ஊர்ல நல்ல பேர் எடுத்திருப்பார்கள், ஆனா பேச பயப்படுவார்கள் மக்கள். அவரோடு என்ன செய்வார்கள்? பேச பயப்படுவார்கள். என்ன காரணம் என்றால் எப்ப எந்த நிலைமையில இருப்பாருன்னு தெரியாது. வீட்டுல அதாவது ஊர்ல உள்ளவர்கள் ஐடியா கொடுத்து கொண்டிருப்பார்கள், நீங்க கடை டைம்ல போய் சந்திக்காதீங்க, அந்த டைம்ல போனா என்ன செய்வாரு? கடுமையா கோபமாக இருப்பாரு. வீட்டில சுப தொழுது போட்டு என்ன செய்யுங்க, போய் சந்திங்க, அந்த டைம்ல கொஞ்சம் என்ன செய்வார்? கூலாக இருப்பாரு. இப்படியெல்லாம் ஐடியா சொல்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். என்ன காரணம்? அந்த கெட்ட குணம் எப்பொழுது அவற்றை வேலை செய்யும் என்பது தெரியாது. இப்படி அறிமுகமாயிருப்பார்கள் சிலர். இன்னும் சிலரை நீங்கள் பார்ப்பீர்கள், தர்மமே செய்ய மாட்டார்கள், நல்ல குணமே இருக்காது, ஆனா மக்களோடு என்ன செய்வார்கள்? சிரித்து மென்மையாக பண்பாக பழகக்கூடிய பணக்காரர்களாக இருப்பார்கள். அவர்களோடு ஒரு பின்னால் ஒரு சமுதாயம் எப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். என்ன காரணம்? பெரிய தர்மவாளி என்பதற்கல்ல, நேர்மையானவர் என்பதற்காக அல்ல.
அவருடைய மென்மை குணத்தின் காரணமாக, அவருடைய நளினம், அவர் வந்து கோபப்படாமல் மக்களோடு எந்த நேரமும் என்ன செய்வார், இரக்கமாக பேசுவார் என்கின்ற குணத்தின் காரணமாக. இப்ப முதன் முதலாக நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த கோபம் என்கின்ற குணம் பலவிதமான மோசமான விளைவுகளை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அதில் முதலாவது என்ன, நீங்கள் கஷ்டப்பட்டு உங்களிடத்திலே தக்க வைத்து உருவாக்கி இருக்கக்கூடிய நட்பண்புகளை அழித்துவிடும். நட்பண்புகளை உங்களிடத்தில் இல்லாமலாக்காது விட்டாலும் பிறரிடத்தில் என்ன செய்யும், உங்களை மோசமான ஒருவராக என்ன செய்யும், அதை அறிமுகப்படுத்தும். கெட்ட ஒருவராக உங்களை அறிமுகப்படுத்தும். எம்மை நாமே கெட்டவராக அறிமுகப்படுத்திக் கொள்வதை நாம் விரும்ப மாட்டோம். எம்மை நாமே கெட்டவர்களாக அறிமுகப்படுத்திக் கொள்வதை விரும்ப மாட்டோம். எம்மை பற்றி ஒருவர் கெட்டவராக பேசுவதை நாம் என்ன செய்ய மாட்டோம், விரும்ப மாட்டோம். அப்படி என்று சொன்னால் கோபம் என்ற குணத்தை பற்றி நிறையவே சிந்திக்க வேண்டும். நம்மை மோசமாக அறிமுகப்படுத்தக்கூடிய கோபம் என்ற குணம். இப்ப கோபத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் சில இடங்களில் கோபப்பட சொல்கிறது. மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள், மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்கள் நடக்கின்ற பொழுது நாம் கோபப்படுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆனாலும் கூட இப்படி ஒரு 10 விதமான நல்ல இடங்கள் அந்த கோபத்துக்கு இருந்தாலும், 10 விதமான இடங்களில் கோபம் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும், கோபத்தை பொதுவாக இஸ்லாம் பேசுகின்ற பொழுது மோசமான குணமாகத்தான் சொல்கிறது. அதில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது நேரடியாக எங்கேயும் என்ன செய்யவில்லை, இஸ்லாம் சொல்லவில்லை. பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு செய்த வசியத்தை எங்களுக்கு தெரியும், முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அவுசினி, எனக்கு வசியத்து செய்யுங்கள் என்கிறார்கள். இந்த வசியத்துக்கும் நசீஹத்துக்கும் உள்ள டிஃபரண்ட் என்னன்னு சொன்னால், வசியத் என்பது அந்த குறிப்பிட்ட மனிதருக்கு சொல்வது போன்ற ஒன்று. வசியத் என்பது குறிப்பிட்ட மனிதருக்கு சொல்வது போன்ற ஒன்று. நசீஹத் என்பது பொதுவான ஒன்று. வசியத் என்பது நம்ம என்ன செய்வோம், குடும்பத்துக்கு மட்டும்தான் என்ன செய்வோம், வசியத் என்று செய்வோம். இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தக்லப், கோபப்பட வேண்டாம் அப்படி என்றார்கள். கோபப்பட வேண்டாம் என்கின்ற பொழுது நல்ல கோபம் கெட்ட கோபம் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அங்க பிரிக்கல. நேரடியாக என்ன சொன்னார்கள், கோபப்பட வேண்டாம். காரணம், கோபம் பெரும்பாலும் கெட்ட விளைவைத்தான் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் கோபப்பட வேண்டாம்னு நம்ம யாருக்காவது அட்வைஸ் பண்ணிப்போமா? அட்வைஸ் பண்ணவே மாட்டோம். யாருக்கு அட்வைஸ் பண்ணுவோம்? யார் கோபத்துல இருந்து கொண்டிருக்கிறான் அந்த டைம்ல அட்வைஸ் பண்ணுவோம். ஏன் கோபப்படுறீங்க அப்படின்னு அந்த நேரத்தில் கேட்போமே ஒழிய, சும்மா ஒரு ஆள் வீட்டுல இருந்துட்டு இருக்காரு, உங்களுக்கு என்ன பெரிய நசியத், கோபப்பட வேண்டாம்னு சொன்னாலே அவருக்கு என்ன செஞ்சிடும், கோபம் வந்து. சும்மா இருந்துட்டு இருக்கிறவனை பார்த்தேன்னா கோபப்படாத என்று சொல்லி வந்து அட்வைஸ் பண்றேன்னு கோபம் வந்துடும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அவரை பார்த்து கோபப்பட வேண்டாம் அப்படின்றாங்க. அவர் திருப்பி திருப்பி என்ன செய்றார், ஃபரத்தத மிராரன், பல முறை திருப்பி திருப்பி கேட்கிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தக்லப், கோபப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம் என்று பல முறையும் பதிலாக சொன்னார்கள். இந்த வசியத்தை மட்டும் அந்த நபித்தோழர் கடைபிடிக்க சொல்லித்தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இதை கடைபிடித்தால் எல்லா ஹைரும் அவருக்கு கிடைக்கும் என்பதுதான் அர்த்தம்.
அப்ப என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு நபித்தோழருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட வேண்டாம் என்று பொதுவாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், பிரிக்காமல் சொல்கிறார்கள் என்று சொன்னால், எங்கெல்லாம் கோபத்தை அடக்க வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு வருகிறதோ அங்கெல்லாம் அடக்கி விடுங்கள். இது நல்ல இடமா கெட்ட இடமான்னு கூட நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோபத்தை அடக்குவதனால் பலன்தான் அதிகம். கோபத்தை அடக்குவதனால் பலன்தான் அதிகம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்கிறார்கள். எம்மை மோசமான முறையில் அதை அறிமுகப்படுத்திவிடும். பாருங்கள், அல்லாஹ் தஆலா கூட குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, அதாவது ஒரு முஃமினுடைய பண்புகளில் ஒன்றாக அல்லாஹ் தஆலா இதை சொல்லி காட்டுகிறான். வல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். குர்ஆன் வசனங்கள் இருக்கிறதுவே அது வந்து முன்பின் வந்து பல விதத்துல தொடர்பாக இருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், அதாவது அவர்கள் கோபமான, அதாவது கஷ்டமான நிலையிலும் வசதியான நிலையிலும் செலவழிப்பார்கள். கஷ்டமான நிலையிலும் வசதியான நிலையிலும் செலவழிப்பார்கள். அப்படின்னா என்ன? நம்ம வந்து பெரும்பாலும் வசதியான நிலையில தாராளமா முகத்துல சிரிச்சு என்ன செய்வோம்? தர்மம் செய்வோம். நீங்க கஷ்டப்பட்டு சோதிக்கப்பட்டு குடும்பத்துல எல்லாம் பிரச்சனை ஆகிக்கிற டைம்ல நீங்க வளமையா உதவி செய்யறவர் அன்றைக்கும் வராருவீங்களே, அன்றைக்கு வந்து சின்ன ஒரு ஹெல்ப் எடுக்கணும்னா உனக்கு புத்தி இல்லையா கொஞ்சமாவது கேட்போம். ஏன் நம்ம இவ்வளவு நாளா உனக்கு உதவி செஞ்சுக்க கொஞ்சமாவது அறிவில்லையான்னு. ஆனா முந்தின நாள் ஏசவும் மாட்டோம், அடுத்த நாள் ஏசவும் மாட்டோம். நம்ம இருக்கிற சிச்சுவேஷன்ல கஷ்டத்துல வந்து கேட்ட உடனே என்ன செய்யும், எந்த நாளுமா ஒருத்தன் இப்படி செய்யறது என்று வேற மாதிரி எல்லாம் மனசுக்கு சிந்திக்க தோன்றும். அல்லாஹ் முதலாவது என்ன செய்யறான்னு சொன்னா அப்படி இல்லை. வல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ரா, கஷ்டமான சூழ்நிலையிலும் நல்ல சூழ்நிலையிலும் அவர்கள் தர்மம் செய்வார்கள், செலவழிப்பார்கள், அதற்கேற்ப செலவழிப்பார்கள். அடுத்ததா அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொல்லுங்க பாப்போம். நான் முன் சொன்ன நிகழ்வுக்கு சம்பந்தம் மாதிரி சொல்றேன். வல் காதுமீனல் கைல், ஆத்திரத்தை அடக்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான், வல் காதுமீனல் கைல, ஆத்திரத்தை அவர்கள் என்ன செய்வார்கள்? அடக்கிக் கொள்வார்கள். அப்படின்னா என்ன? எல்லா இடங்களிலும் மனிதனுக்கு வந்து முன் சொன்ன பண்போடு சில கட்டங்கள் என்ன செய்யும், ஆத்திரங்கள், கஷ்டம், அந்த மாதிரியான வெறுப்புகள் வரும். அதை அடக்கிக் கொள்வார்கள். அங்க சொல்ற வார்த்தை கதமேண்டா என்ன தெரியுமா? ஒரு பெட்டியில நீங்க குறிப்பிட்ட பொருட்களை எல்லாம் போட்டு அடைத்த பின்னால அதுக்கு பின்னால எதுவுமே போட முடியாது என்று சொல்லப்படுகிற நேரத்தில் இன்னொரு பொருளை கொண்டு வந்து தாராங்க போடுங்க என்று சொன்னா, போட்டுத்தான் ஆகணும் என்று சொன்னா என்ன செய்வோம்? அதை இறுக்கி அடக்குவோமே, உள்ளுக்க போட்டு அமுக்குவோமே, அதான் அதுக்கு தான் என்ன செய்யறது? காதிமீனல் கைல, அவர்கள் ஆத்திரத்தை மென்று அடக்கிக் கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, அதோட நிக்க மாட்டாங்க. வல் காதுமீனல் கைல, நீங்களே நிறைய பேர் ஆத்திரத்தை அடக்கிறாங்க. ஆனா அடக்கிறது நல்லா விளங்கும். எப்படி விளங்கும்? அடக்கிறது நல்லா ஒரு மேசையில ஒரு தட்டு விழும், விளங்கிட்டா? அதே போல வார அப்படின்னு ரெண்டு மூணு வருஷம் என்ன செய்வாங்க, ஒரு 4 வார்த்தைகள் 5 வார்த்தை பேசித்தான் அடங்கும். அப்படிதான் அடக்குவார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படி அடக்க மாட்டாங்க. வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னித்து விடுவார்கள், மக்களை மன்னித்து விடுவார்கள். அப்படித்தான் அடக்குவார்கள். அவங்களோட வார்த்தையில என்ன செய்யும், சரி உன்னை மன்னிச்சுட்டேன் அப்படி என்று சொல்லி என்ன செய்வார்கள், அப்படி நடப்பார் அவர்கள். அதுலயும் நிறைய பேர் எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு வார கோபத்துக்கு 2-3 விஷயங்கள் செய்யலாம், ஆனால் உன்னை மன்னித்து விடுகிறேன். இது நல்ல இல்லை, இது என்னது நல்லாக இல்லை. வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னித்து விடுவார்கள் என்று சொல்லி நிறுத்தாம அல்லாஹ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நலவு செய்கின்றவர்களை அல்லாஹ் விரும்புகிறான்.
நலவு செய்கின்றவர்களை அல்லாஹு தாலா விரும்புகிறான். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இங்கு அல்லாஹு தாலா நலவு செய்கின்றவர்களை விரும்புவதாக சொல்கிறான். இதே மாதிரி ஒரு சொல்லி அல்லாஹ் இன்னொரு இடத்துல எப்படி சொல்கிறான் என்றால், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். அல்லாஹு தாலா நலவு செய்கின்றவர்களுடைய கூலியை எப்பொழுதும் வீணாக்க மாட்டான். இது நீங்க அடக்கினது மறந்து போயிருக்கும், உங்களுக்கு மக்களை மன்னித்தது மறந்து போயிருக்கும், விட்டு கொடுத்தது மறந்து போயிருக்கும். ஆனா இறைவன் மறக்க மாட்டான். உங்களோட அந்த அஜிர அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மறுமையில் ஒரு பெரிய கூலியாக உங்களுக்கு என்ன செய்வான், திருப்பி தருவான். அப்ப முதல் கட்டமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஒரு மோசமான பண்புகளிலே ஒன்று இந்த கோபம் என்பது. இன்னொரு இடத்திலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ் வ இதா மா கதிபுஹும் யக்ஃபிரூன். அவர்கள் மோசமான பெரும் பாவங்களை, மானக்கேடான விஷயங்களை தவிர்ந்து கொள்வார்கள், கோபப்பட்டால் அடக்கிக் கொள்வார்கள், கோபப்பட்டால் அவர்கள் மன்னிப்பார்கள், கோபப்பட்டால் அவர்கள் மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறார். இந்த வசனத்தில் இன்னொரு விளக்கம் இருக்கு, நான் பின்னால் சொல்லுகிறேன். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு எதை காட்டுகிறது என்றால், கோபம் என்பது எம்மை கெட்ட மனிதராக பிறருக்கு என்ன செய்யும், அறிமுகப்படுத்தும், மோசமான குணமுடையவராக அறிமுகப்படுத்தும். நீங்க எவ்வளவு நல்ல பண்புகளை மனதிலே தாங்கி இருந்தாலும் கூட உங்களை எப்படிப்பட்டவராக அறிமுகப்படுத்தும், மோசமான. நம்மளுக்கு விருப்பமா? நிறைய பேர் எங்களிலேயே இருக்கிறாங்க குடும்பம், அதாவது நல்ல பேர் எடுத்திருப்பார்கள், ஆனா அந்த பேர் அவருக்கு கிடைக்காது, அந்த பாராட்டு அவருக்கு கிடைக்காது. அதை நினைத்து அவர்களே மன வருத்தப்படுவார்கள், ஏன் இந்த மக்கள் இப்படி நினைக்கிறாங்க, நான் இவ்வளவு செஞ்சிருக்கிறேன் என்று. அவருக்கு அந்த கோபம் என்ற பண்பை சிந்திப்பது கிடையாது. அதனாலதான் எனக்கு இந்த நிலைமை வருகிறது என்று சிந்திப்பது கிடையாது. அப்ப முதலாவது, முஃமினாக இருந்தால் கோபம் வராது என்பதல்ல, கோபத்தை அடக்குவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அவர்கள் லா யக்லபூன், கோபமே படமாட்டார்கள் சொல்லல, கோபத்தை அடக்குவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இது முதல் பதிவாக இருக்க வேண்டும்.